வெளிநாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார், நம் நாட்டில் இருக்கிறாரா இல்லையா பிரதமர் என்றே தெரியவில்லை என்று எதிர்க்கட்சிகள் பேசினார்கள்.
மச்சான், எனக்கு ஒரு டவுட்.
கேட்டு தொலை.
நம்ம பூமியை யாரு முதல்ல சுத்தி வந்தா?
பிஎம். இல்லம்மா, பழனி முருகர் தான் சுருக்கி பிஎம் சொன்னேன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பத்திரிகைகள் எழுதினார்கள், பல பேர் கிண்டல் பண்ணாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
ஆனா எழுபத்தெட்டு நாடுகளுக்கு சென்றார் நரேந்திர மோடி.
ஏன் பொறுக்கவா?
அமெரிக்காவுக்கு ஒன்பது தரம், பிரான்ஸ் மற்ற நாடுகளுக்கு ஏழு தரம், ஜெர்மனிக்கு ஆறு தரம், ஐந்து தரம் பல நாடுகளுக்கு.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது.
யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது?
இதுவரை போகாத நாடுகளுக்கெல்லாம் போனார்.
என்ன இங்கெல்லாம் லாட்டரி வியாபாரம் பண்ண போறியா?
அவங்க எல்லாம் வந்து எங்க பஞ்சாயத்தை தீர்த்துட்டு போறாங்க சொல்ல வந்தா லாட்டரி வியாபாரம் பண்ண
போடா. பஞ்சாயத்து, உன் பஞ்சாயத்து பத்தி எனக்கு தெரியாதா?
அதனாலதான் உலக அளவுல பாரதத்தினுடைய பெயர் நம்ம நாட்டுக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறதுக்கு.
எப்பா, இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழாலும் எடுத்து கடல் தண்ணீர் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
தமிழ்நாடு எப்படி தலைகீழாகி இருக்கிறது எல்லா விதத்திலையும்.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
நாம் எப்படி அதுல சிக்கி கொண்டிருக்கிறோம்? ஒரு சக்கரவியூகத்தில் மாட்டிக்கொண்டிருப்பது போல திராவிடத்தின் கீழ், அதுவும் ஒரு குடும்பத்தின் கீழ் நாம் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறோம்?
ஆப்பு வச்சானுங்க, எடுக்க மறந்துட்டானுங்கடா.
திமுக இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, அது குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி கட்சி.
மனுஷன் பிறக்கிறப்ப ஒருத்தன் மேலே ஒருத்தன் கீழே ஒருத்தன் சைட்லன்னு பிரிக்கிற நீங்கள் பிரிவினைவாதிகளா, இல்லை சமுதாயத்தில் எல்லாருமே ஒன்றுன்னு போராடுற நாங்கள் பிரிவினைவாதிகளா?
அதன் மூலமாக நம்ம pazha karuppaiah என்னென்ன கூறினாரோ அந்தந்த கஷ்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும்.
ஒரு கும்பல் மட்டும் ஏதோ சூடான தோசையில தூக்கி வச்ச மாதிரி தெரியுறாங்களே, என்ன என்ன காரணம் அது?
வேற ஒன்றும் இல்லை, எரிச்சல்.
இங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், போலீஸ் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும், அதே மாதிரி பெரிய குற்றங்கள் பரவும், இதெல்லாம் இருக்கு.
யார சொல்றான்?
தமிழ்நாடு அமைதி பூங்கா, இப்படி ஒரு பித்தலாட்ட அரசியல். என்ன நடந்திருக்கு? படுகொலைகள் பெரிய பெரிய மனிதர்கள், தலைவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அதிகமாயிருக்கு. அதே போல கலவரங்கள் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகமாக இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தோரு சதவிகிதம் அதிகமாக இருக்கு. ஆள் கடத்தல் ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஸ்டாலின் அரசுடைய போலீஸ் அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து கிடைத்திருக்கிற விவரங்கள்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
இந்தியாவிலேயே அதிக பாலியல் வன்புணர்ச்சி நடக்க, நான் கிரைம் ரேட் நூறு வகை இருக்கு, நான் சொல்ல அதிக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்ச்சி நடக்கக்கூடிய டாப் ஃபைவ் மாநிலங்கள் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஹரியானா. அஞ்சு அஞ்சுமே bjp ஆளும் மாநிலம்.
பாலியல் வன்முறை ஒரு மாநிலத்தில் நடந்தா அதை ஆதரிச்சு பேசுற கட்சி இல்லைங்க bjp.
நான் சொல்றது அது இல்ல சார், நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு நான் சொல்ல சார்.
அது bjp இல்ல. நீங்க நான் வந்து சார் எங்க எங்க bjp
இந்தியாவிலே அதிகமா நடக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் பட்டியல் போடுறேன், ஐந்துலயுமே bjp ஆளுந்துட்டு இருக்கு, டாப் ஃபைவ்.
தன்னிடம் ஆசை வார்த்தைகள் கூறிய பாஜக நிர்வாகி எம் எஸ் ஆர் தன்னை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தல் அளித்தார். பள்ளி மாணவியை துன்புறுத்தி வந்த எம் எஸ் ஆர் அவரது தாயையும் விட்டு வைக்கவில்லை.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான்.
இன்னொன்று சோ எப்பவுமே கூறுவார், திமுக என்றால் அராஜகம், திமுக என்றால் கொலை கொள்ளை, திமுக என்றால் எல்லா விதமான குற்றங்களும் அதிகமாகும், அதனால திமுகவுக்கும் குற்றத்துக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருக்கு என்று கூறுவார்.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையை சார். ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான். இல்ல, யாரும் கண்டுக்காதீங்க அவனை.
திமுகவை தோற்கடிக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு நாம் ஆற்றும் தொண்டு என்பதை thuglak கூறி வந்திருக்கிறது. இதற்காக நாம் என்ன வேணும் வேணாலும் செய்யலாம்.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா?
பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதுல நமக்கு சந்தேகமே கிடையாது.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்கு.
ஆனா எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக் கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல.
பாஸ், நான் சொல்றேன் பாஸ்.
சொல்லு.
எல்லாரும் அவன் முன்னாடி போய் நின்னு கொடூரமா முறைச்சு போவோம் பாஸ்.
அதுக்கு மசியலனா அதுக்கு இறக்கப்படலைன்னா அதுக்கும் போனா கொய்யாலன்னா
கண்ணீர் விட்டு அழுது போவோம் பாஸ். கால்ல வந்து கதறுவோம் பாஸ். ஆளுக்கு ஒரு திசையா பார்த்து ஓடுவோம் பாஸ்.
என்னடா பேத்தலமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தலமா.
பெரியாரை பற்றி முதல்ல இவர் இப்படிப்பட்ட வக்கரமானவர், இவர் எதை வேண்டுமானாலும் பேசுவார்.
என்ன எரியுதுங்களா? அட எரியத்தான் செய்ய, அப்படிதான் எரியும்.
கண்ணகியை இழிவுபடுத்துவார், பெண்களை இழிவுபடுத்துவார், தெய்வத்தை மாத்திரம் இல்ல சங்க நூல்களை இழிவுபடுத்துவார், தொல்காப்பியத்தை இழிவுபடுத்துவார், திருக்குறளை இழிவுபடுத்துவார். இப்படி எல்லாம் சொன்னது சோ மாத்திரம்தான், தேதியோட அதில் உள்ள விளக்கங்களோட.
நம்ம ஒன்றும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
periyar சொன்னதுதான், உங்ககிட்ட இருக்கிற மூட நம்பிக்கையை வேரோட எடுப்பேன்னு சொன்னதை இவங்க பெரியாரையே வேரோட தூக்குவேன். நீங்கள் தூக்கவே முடியாது.
இந்த கோயிலை டச் பண்ணா முதல்ல என்ன டச் பண்ணணும்?
அது விளைஞ்சு நிக்குது. விளைஞ்சு நிக்கிறதுனாலதான் அமீர் periyar பத்தி பேசுறேன், ஜீவாவும் periyar பத்தி பேசுறேன். அது விளைஞ்சு வந்து சேர்ந்துருச்சு. நான் என் பிள்ளைய கடத்திட்டு போய்கிட்டு இருப்பேன், நீங்க எப்படி வேரோட வெட்டுவே அதை?
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
இப்போ அத நான் எனக்கு வந்து சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஏய் குமாரு, உன்னையால இங்க கூட்டிட்டு வந்தா?
<laughs>
திந்த சோறு செமிக்கலேருந்து பொடி ரெடியா வந்துட்டியால.
அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்டுவேன்.
உன்னையே இந்த காட்சி காட்சி இருக்கிறார்களே, உன்னை வேலைக்கு சேர்த்து விட்ட என்ன என்ன காட்சி காய்ச்ச போறார்களோ தெரியலையே.
ஏனென்றால் periyar என்பது யாருமே ஒன்னும் கூறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மனிதரே இருக்க முடியாது.
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது.
குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
இவருக்கு எதிராக கருத்து பேசுறவங்க அவங்கள வந்து பெரிய ஒரு எல்லாருமே சேர்ந்து அவங்க பேர்ல பாய்வது என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது.
வடநாடு போல தமிழ்நாட்டை ஆக்க முடியல அப்படின்னா இந்த அடிப்படையில கை வைங்க. இங்க எல்லாரும் ஒண்ணு பொண்ணுமா இருக்காங்க, அதுவே பெரிய பிரச்சனையா இருக்கு அவனுக்கு.
அதை பத்திரிகை துறையில உடைச்சது சோ இப்ப seeman அரசியல்ல உடைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது.
நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
thuglak விழாவில் கிட்டத்தட்ட seeman எங்க ஆளுதான், நாங்க நேரடியா வர முடியாம periyar அடிக்க அடியாளா தான் seeman செயல்படுகிறாருன்னு gurumurthy ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துட்டார்.
நல்ல ஐடியா. ஓடுனா வெட்டுறாங்க, நின்னா குளுத்துறாங்க. இவங்க மத்தியில எப்படிடா பொழைக்க போற குழந்தை சாமி.
நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரங்க.
seeman என்ன படிச்சிருக்காங்க?
நான் அகில உலகத்தை படிச்சிருக்கேன்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ரவிகாந்த்?
வாழ்க்கையை படிச்சிருக்கேன்.
வாழ்க்கையை படிச்சீங்க. அது மாஸ்டர்ஸா எப்படி பேச்சுலர் படிச்சீங்களா வாழ்க்கையில?
டெய்லி டெய்லி நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதில் என்னத்த போய் சொல்றது?
சரி, அப்ப சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சொத்தை இங்க வந்திருக்கல, கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு,
அந்த பிள்ளைய வச்சு மேட்ச் பண்ணி நீங்க வாழ்க்கையை உயர்ந்துடலாம்.
நீங்க பிறர் வெளியிடணுன்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
நான் தாங்க வெளியிட்டு இருக்கேன்.
வெளியிட்டீங்க சார், அவங்க ஆதாரம் வெளியிடணும்னு
ஏங்க நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன் ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்க எடுத்து வெளியிடுங்க.
அப்படியே கேள்வியை கேட்டு அப்படியே அப்படியே நம்ம நம்மளை மடக்கிற பிளாமா. அப்ப இப்படி கேட்டாக்கா அப்ப திரும்ப நாமளும் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்போமா மாட்டோமா?
ஐயோ, தனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
அவங்க வீட்டுக்குள்ள, seeman வீட்டுக்குள்ள பத்து பொம்பளைங்களை வச்சு குடும்பம் நடத்துறான். பத்து பொம்பளைங்களை குடும்பம் நடத்துறாயா? ஏங்க எனக்கு தெரியும். என்னது என்ன தெரியுங்க?
இதெல்லாம் ரொம்ப
இல்லைன்னா நிரூபிக்க சொல்லு.
ஒரு ஆதாரத்தை கொண்டு வா. நீ தான் வீட்டை பூட்டிக்கிட்டியே, எனக்கு எப்படி தெரியும்?
வீட்டை திறந்து காமி, பா திறந்து திறந்து காமி, ஆதாரத்தை காமி. வேணா ஒரு மேடையை போடும், டிபேட்டுக்கு நான் வர்றேன், இல்லை வேற யாரும் அனுப்புறேன், உட்காந்து டிபேட் பண்ணோம், உட்காந்து பேசி நிரூபிச்சுட்டு போ. நீ தவறு செய்யல, நீ அதை செய்யல, அப்ப நிரூபிச்சுட்டு போ. ஏன் பயப்படுற, ஏன் தயங்குற? அப்ப என்னன்னாக்கா உண்மை அது, அது உண்மை. அதனால நீ நீ ஆதாரத்தை பூட்டி வச்சாக்க நான் எப்படி பாக்குறது? வீட்டு திறந்து காமி.
நம்ம ஆதாரம் கேட்டீங்கன்னா நீ வீட்டை பூட்டிக்கிட்டீல, அதனால எங்களுக்கு ஆதாரம்
எங்களுக்கு தெரியாது, திறந்து காமி நான் சொல்றேன். இப்ப இதை நம்ம வந்து முன் வைக்கிறோம். இதை மறுக்க வேண்டியது அவனோட கடமை. அப்படி இல்லைனாக்கா இது உண்மை, எனக்கு அது உண்மை.
டேய், உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா. எந்த ஒருவரையும், அதாவது அமித்ஷா பேசினார், அம்பேத்கர் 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 என்று கூறுகிறீர்களே, இதே மாதிரி கூறினால், தெய்வத்தை கூறினால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டார்கள்.
ஏன்டா எது சொன்னாலும் இப்படி இழுத்து இழுத்து சொல்ற? திடீர்னு தும்மல் வந்தா எப்படிடா தும்முவ? அச்சி அப்படின்னு தும்முவியா?
அம்பேத்கர் ஹிந்துத்துவத்தை பத்தி என்ன கூறினார் யாருக்கா தெரியுமா?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
ஹிந்துத்துவம் உயர் ஜாதிக்கு மாத்திரம் சொந்தம் கிடையாது, எங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு கூறினார் அம்பேத்கர்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இதையெல்லாம் மறைத்து அம்பேத்கர் ஹிந்துத்துவத்துக்கு எதிரி. இத தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் thirumavalavan. அவரோட நான் வந்து ஒரு நாளைக்கு நேரடியா சேலஞ்ச் பண்ண போறேன், என்னோட விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்லி.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
அதே மாதிரி பெரியாரை பத்தி எதுவும் பேசக்கூடாதுன்னா, இப்ப periyar பிராமணரை எதிர்த்ததுனாலதான் பெரியாருக்கு இவ்வளவு மரியாதை.
periyar எந்த எதிர்ப்பை ரொம்ப தீவிரமாக தன் வாழ்நாளில் செஞ்சாருன்னா பிராமண எதிர்ப்பு, பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்புன்னு கூட சொல்ல முடியாது, பிராமணிய எதிர்ப்பு. அது சரியில்லைன்னு தெரிஞ்சிருந்தா எப்படி ஜெயலலிதா அம்மையார் திக கூட கூட்டணி வச்சிருப்பாங்க, எப்படி பெரியாரை கொண்டாடி இருப்பாங்க?
திடலுக்கு வந்தாங்களே.
அப்போ அந்த புரிதல் இருக்கு, அந்த தெளிவு இருக்கு. ஆனால் திராவிட அரசியல் தான் செஞ்சாங்களே தவிர ஜெயலலிதா அம்மையார் மத அரசியல் செய்யல. அப்போ இங்க செஞ்சவன் பூரா தன்னுடைய கொள்கை அரசியலை தான் செய்யறான். புதுசா வந்தவன் தான் மத அரசியல் செய்யறான். இந்த மத அரசியல் செய்யறவனுக்கு தான் periyar எதிர்பார்த்து.
உங்களுக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே வில்லன் ராமசாமி தான்.
இல்ல எனக்கு தெரியாது.
என் பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே என்று உந்தன் வாயடைக்க.
periyar என்னென்ன பேசினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல periyar என்ன சொன்னாருங்கிறத, நம்ம தமிழினத்துக்கு நான்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஒன்று முஸ்லிம், இரண்டாவது கிறிஸ்துவர், மூணாவது தாழ்த்தப்பட்டோர். அப்போது முதல்ல பிராமின்ஸுக்கு தான் முதலிடம். நான் மூணை சொல்றேன். தாழ்த்தப்பட்டோர்,
பிராமணர்கள் எதிர்த்தாராம், கிறிஸ்தவர்கள் எதிர்த்தாராம், முஸ்லீம்கள் எதிர்த்தாராம், தலித்துகள் எதிர்த்தாராம் periyar. இதுதான் வாழ்நாள் வேலை அவருக்கு. இவங்களெல்லாம் எதிர்த்து யாருக்கெல்லாம் periyar பாடுபட்டாரோ அவங்களுக்கெல்லாம் அவர் எதிரியா பாத்துருது.
அவ்வளவு தொழில் சுத்தம் பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற. புரண்டு போடா யூஸ்.
இவங்க மூணு பேரும் நம்ம விட நல்ல நிலைமையில் இருக்காங்க, எல்லா விதத்திலையும் உயர்ந்திருக்கிறார்கள். அந்த மூணாவதா கேட்டகிரியை தவிர பிராமணர், முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் எல்லா விதத்திலையும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு எந்த விதத்திலையும் அவங்க சாதகமாக இருக்க போவதில்லை, நம்ம எதிர்க்கத்தான் போகிறார்கள். நாம் வளருவதை அவங்க விரும்பவில்லை. இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, thirumavalavan அதை நோட்டீஸ் பண்ணணும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
சேலை காசு சோறு இது இருந்தா போதும் அவங்களுக்கு, வேற எதுவுமே தேவை கிடையாது. இந்த தரம் கேட்டிருக்கோம் துக்ளக்குல, periyar விசிறிகளே என்ன பதில் இதற்கு என்று.
பதில் கேட்கிறாயா? அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
உண்மையில அவர் யாருக்கு எதிரி? பார்ப்பனர்களுக்கு எதிரி என்று சொல்லுங்கள். நேர்மை இருக்கிறது, அதுல ஒரு நேர்மை இருக்குது. அதுல கூட எந்தவித தனிப்பட்ட பார்ப்பனர்களுக்கும் periyar எதிரி கிடையாது.
தமிழ்நாட்டில் periyar இருந்ததுன்னா தமிழ்நாடு ரொம்ப பிற்போக்காக போயிருக்கும். இங்கே வந்து பிராமண சமுதாய ஜாதி ஆதிக்கம்லாம் அதிகம். அதெல்லாம் இருந்து இன்றைக்கி நிறைய பேர் பிராமணர் அல்லாதவர்கள் முன்னுக்கு வந்தது காரணமே அவர் தான். படி படி படின்னு சொல்லி நல்லா உசுப்பி விட்டார் எல்லாரையும். ஒரு ஆள் வேணுமே உற்சாகம் பண்ணுறதுக்கு, படி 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 படி, அவன் படிக்கிறான் பா, நீ படி, அந்த மாதிரி ஒரு. நான் பிராமணன் தான், ஆனால் நான் முற்போக்கு சிந்தனையாளன், கம்யூனிஸ்ட், சமூக சீர்திருத்தவாதி, பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர், பெண்களுக்கு சொத்துலெல்லாம் சம பங்கு தரணும்னு சொன்னவர், முற்போக்கு சிந்தனையாளர். அப்புறம் விதவை திருமணம், கலப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம் எனக்கு ரொம்ப இருக்கிறதுல ரொம்ப, இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கேட்கும்போது சுயமரியாதை திருமணம் ரொம்ப பிடிச்சது எனக்கு. அது ஜாதி மத வித்தியாசம் கூடாது, விதவை திருமணம் பண்ணிக்கணும். அவரே பண்ணி வச்சார் ஒரு காலத்தில் ஒரு விதவையை.
இவரை ஏன் இவங்க எல்லாரும் திட்டுறாங்க, என்ன காரணம்னு படிக்கும்போது எந்த பெண்ணு சார் பெரியாரை பத்தி படிச்சுட்டா periyar தப்புன்னு சொல்லுவா? எந்த பெண்ணு, ஒரு பெண்ணு பெரியாரை பத்தி நல்லா படிச்சு முடிச்சுட்டு இவர் எங்களுக்கு எதிரானவர்னு ஒரு பெண் எப்படி சொல்ல முடியும்? பெண்ணிய விடுதலையை ஒன்னு அழகா சொல்றாரு அவரு. ஏன்னா அவனா அடுப்பங்கடையில இருக்கிறதுக்கேவா இருந்திருக்காருன்னு. அப்ப பெண்களுக்கான இவ்வளவு இன்னைக்கு சொத்துரிமை சொல்றீங்க நீங்க.
ஆமா ஆமா, அன்னைக்கே பெண்கள்
இருபத்தி ஏழு முப்பது காலகட்டங்கள்ல ஒருத்தர் பேசியிருக்காரு சார்.
செங்கல்பட்ட சுயமரியாதை மாநாட்டிலே சொல்லிட்டார்.
எத்தனை வருஷம், எழுபது எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொத்து கொடுங்கடான்னு ஒருத்தர் சொல்ல முடியுதுன்னு சொன்னா அது சட்டமாக வருதுன்னா அது விவாதத்துக்கு வருது, அது சட்டமாகுது. எங்க சட்டமாகுது? முதல் முதல்ல தமிழ்நாட்டுல சட்டமாகுது. இப்படி ஒருத்தர் சிந்திச்சிருக்க முடியுதுல்ல சார். பெரியாரை நீங்க உங்க குறைத்து மதிப்பிடுறாங்க சார்.
ஒரு கருத்து சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது நல்லது என்று நினைக்கிறேன் நான். ஏனென்றால் இந்த நமக்கு இருக்க இந்த திராவிட மாயை உடைந்து கொண்டிருக்கிறது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
கோட்சே வந்து ஒரு முஸ்லீமு கொன்னுட்டாருன்னு நீங்க பொய்யா பிரச்சாரம் பண்ணீங்க. அப்ப கூட periyar என்ன சொன்னாரு? காந்தியை கொன்னது முஸ்லீம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரே ஒழிய, அவர் நினைச்சிருந்தா கூடுதலா ஒரு வார்த்தை, ஐயப்பா சித்பவனா பார்ப்பனர்ப்பா, ஒரு பிராமண காந்தியை கொன்னுட்டாப்பான்னு சொல்லி தூண்டி விட்டுருந்தா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பார்ப்பனர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அக்ரகாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா periyar அப்படி சொல்லல. periyar பார்ப்பனர் எதிர்ப்பு பேசினார், தைரியமா சொல்லுங்க, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் periyar முஸ்லிம்களுக்கு எதிர்த்தாருன்னு பொய் சொல்றீங்க? ஏன் periyar தலித்துகளை எதிரியா பாச்சாரா? தலித்துகளை ஒழிக்கணுமா, முஸ்லிம்களை ஒழிக்கணுமா அப்படியே periyar அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அப்படி சொன்னாராம் அப்படின்னு. இது என்னைக்குமே பார்ப்பனர்கள் பயன்படுத்துகிற தந்திரம்.
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வவுறு வலிக்குதியா?
பொறுத்து நில்றா. சும்மா நில்றா.
ரொம்ப சிம்பிளுங்க. பச்சை குழந்தை கேட்டா கூட சிரிச்சிரும். கொஞ்சம் வரலாறு படிச்சிருக்கணும், தேர்தல் வரலாறு தெரிஞ்சிருக்கணும். இந்த வரலாறு தெரியாதவங்கள்ட்ட இவங்க இப்படி பேசுனீங்கன்னா நீங்க நம்பிடுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல periyar காமராஜரை ஆதரிக்கிறார். காமராஜருக்கு எதிராக முஸ்லீம் லீக், குடியரசுக் கட்சி, தலித் மூவ்மெண்ட், திமுக இவங்கெல்லாம் திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க. ராஜாஜி ராஜாஜி அண்ணா, அண்ணாவுடைய திமுக, ராஜாஜி சுதந்திரா கட்சி, குடியரசுக் கட்சி, தலித் கட்சி, இது முஸ்லீம் லீக். இதுதான் மேட்டர். periyar காமராஜர் பக்கம் நிக்கிறாரு. காமராஜருக்கு யார் எதிராக வந்தாலும் அந்த காலத்துல அவர் அப்படிதான் பேசினார். இத அவர் மதத்துக்கு எதிராக பேசினாரு திருச்சி விடுறீங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. முஸ்லீம் லீக் வந்து ஏடிஎம்கேல இருந்தா dmk முஸ்லீம் லீக் திட்டாதா? dmk முஸ்லீம் லீக்ல இருந்தா ஜெயலலிதா வந்து முஸ்லீம் லீக் திட்ட மாட்டாங்களா? உடனே ஜெயலலிதா முஸ்லீம்களை இழிவுபடுத்தி விட்டார், முஸ்லீம்களை அழியணும்னு ஜெயலலிதா பேசிட்டார். ஐயோ முஸ்லீம் லீக் எதிராக கலைஞர் பேசிட்டார் சொல்லுவீங்களா? தேர்தல் நேர பிரச்சாரத்துல எதிர்கட்சி கூட்டணியை விமர்சிச்சு பேசுவது இயல்பு. அதுவும் பெரியாருக்கெல்லாம் அந்த ஜாடம் அடையாளம் பேச தெரியாது. ஓப்பனா அவர் பேசின விஷயத்தை வச்சுக்கிட்டு அவர் முஸ்லீம்களுக்கு எதிரி அப்படின்ட்டார். முஸ்லீம்களை பத்தி periyar என்ன பேசியிருக்காருன்னு உங்களுக்கு எத்தனை புத்தகம் ஆதாரம் வேணும் நான் தரேன். முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னா வேற யாரு தமிழர்கள்? அவங்க என்ன அரேபியால இருந்து வந்தவங்களா? அவங்க என்ன அரேபிய சந்ததியா? இங்க இருந்து இந்த பார்ப்பன சனாதன தொல்லை தாங்காம அந்த துயர்ல இருந்து மாறி இன்னைக்கு சுயமரியாதையா தானே முஸ்லீம் மதத்துல இருக்கிறான். அவனை தமிழை இல்லைன்னு திராவிட இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? periyar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பேசின பெரியார தேர்தல் கூட்டணியின் போது கட்சிகளை விமர்சிச்சு பேசினதையும் கோர்த்து விட்டு அவர் முஸ்லிம்களை அழிக்க சொன்னாரு, பிராமணர்களையும் வெறுத்தாரு முஸ்லீம்களையும் வெறுத்தாருன்னு யார் பேசுறாருன்னா முஸ்லீம்களுக்காகவே கடை தான் வாழ்நாள் அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய thuglak gurumurthy பேசுறாரு.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, ரொம்ப பேசுன தலை மேல தார ஊத்தி.
சோசியல் மீடியாவில் இந்த செய்திகளை பரப்பணும். முன்பு போல ஒரு பத்திரிகைகள் தான் இந்த செய்தியை பரப்ப முடியுங்கிற நிலை இப்ப இல்லை. அதனால நம்முடைய கடமையும் இந்த தேசத்தையும் நம்ம தர்மத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய வாழ்க்கை முறையும் நம்ம குடும்பங்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றால், தர்மத்தையும் அரசியலையும் மீண்டும் இணைக்க வேண்டும் என்றால், அதை பத்தி தான் பேசுகிறார் pazha karuppaiah.
டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி இளைஞர்கள் மாணவ மாணவிகள்கிட்ட போய் நீங்க பெரியாரை கேளுங்க, தப்பா சொல்ல சொல்லுங்க பாப்போம். அவனுக்கு என்ன தெரியும்? இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு என்ன தெரியும் periyar? ஏன்னா அவன் பெரியாரை படிச்சு படிச்சு வளர்றான். அவன் ஏற்கனவே படிச்சிருக்கான். அவன் சமூக நீதி அடிப்படையில படிச்சு மேம்பட்டு வந்திருக்கான். மேம்பட்டு வந்தவன் ப பட்டறிவை விட கல்வி அறிவு அவனுக்கு இருக்கு. கல்வி அறிவில படித்து தெரிந்து கொள்வதில் பெரியாரையும் தெரிந்து கொள்கிறான்.
மனுஷனை மனுஷன் மதிக்கிறதுக்கும் சமூக பிரச்சனை அணுகிறதுக்கும் இங்க வெறும் கல்வி மட்டும் பத்தாது. கல்வியோட சேர்ந்த சமூக அரசியலும் பகுத்தறியும் தன்மையும் தேவை. படிக்கலாமா?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டேய் மாப்பி, எங்க பாருடா, எங்க அண்ணன் கொடி கலரை பார்த்துட்டு வதந்தி டிவி லோகே மாத்திட்டானுங்க. மாஸ்ல அண்ணன்.
டேய் டேய் டேய், உங்க அண்ணன் கொடியை பார்த்துட்டு லோகோ தானே மாத்துனாங்க. எங்க அண்ணன் யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஜப்பான்ல ரெண்டு குண்டு போட்டாங்க தெரியுமா? மூணாவது குண்டு போட வராங்க. எங்க அண்ணன் தமிழ்நாட்டுல அஞ்சு வயசு உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து மூணாவது குண்டு போடாம தடுத்தாடுறா. அப்ப மட்டும் வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பானபுலாம் இருந்ததுன்னு வையா, எங்க அண்ணன் தானே வேர்ல்டு லீடர்.
நான் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுருவேன்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஹீரோசமா நாகசாகில குண்டு வச்சதெல்லாம் உன் அண்ணன் கூட கம்பேர் பண்ற பாத்தியாடா? உன் அண்ணனுக்கு என்ன வயசு தான்டா ஆகுது?
டேய், எங்க அண்ணன் தானே கேப்டன் அமெரிக்கா. ஸ்டீவ் ராஜர்ஸ் இருக்காருல்ல, அவர் அந்த மருந்து ஏத்திட்டு வெளில வரும்போது மீதி கொஞ்சம் மருந்து இருந்தது. எங்க அண்ணனுக்கு உடம்புல கொஞ்சம் ஏத்தி விட்டாங்க. எங்க அண்ணனுக்கு நூத்தி தொண்ணூறு வயசு, அவர் பார்க்காத போரே கிடையாது. இவ்வளவு ஏன் மூணாவது உலக போருக்கு எங்க அண்ணன்.
டேய், நான் ஓ தான்டா போட்டேன், நீ ஆனா ஓ பக்கத்துல இன்ஃபினிட்டி போட்டு போறடா.
டேய், நான் சொல்றதெல்லாம் நம்பலையா நீ?
நான் ஆள விட்றா சாமி.
மக்களே, நீங்களாச்சும் நம்புங்க. இவ்வளவு ஏன் நான் ஒரு உண்மையை சொல்ற பாருங்க, எங்க அண்ணன் தான் ஜீசஸ். சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, என்ன பண்றது?
என் என்னமாடா நீ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.